இந்து மதம் பல பிரிவுகளை கொண்டது. ஷண்மதம் என்ற ஆறு பிரிவுகளை கொண்ட ஒன்று இருக்கிறது. காளாமுகம், சக்தியம், இந்த முருகன், கணாபத்தியம் என்று ஒரு ஆறு பிரிவுகள் இருக்கிறது. அதற்கப்புறம் சைவ மதம், வைணவ மதம், இதெல்லாம் இந்து மதம்தான். அதற்கப்புறம் இஸ்லாம் மதம் இருக்கிறது, கிறிஸ்துவ மதம் இருக்கிறது, யூத மதம் இருக்கிறது, கிறிஸ்துவ மதம் இருக்கிறது. இதையும் கடந்து பல இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்குமே அடிப்படையான விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். அது கடவுள், இறைவன் ஒருவனே என்பதுதான். ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், இந்த சிவன் கோயிலுக்கு போகிறவர்கள் வைணவ கோயிலுக்கு போக மாட்டார்கள், வைணவர்கள் சிவன் கோயிலுக்கு போக மாட்டார்கள். இந்துக்கள் எல்லா கோயிலுக்கும் போவார்கள். சில இந்துக்கள் கிறிஸ்துவ ஆலயங்களுக்கும் சென்று வருகிறார்கள். அதுபோல சென்னையிலே ஒரு ஆண்டவர் கோயில் என்று ஒன்று இருக்கிறது, அர்மேனியன் தெருவில். அங்கே பலர் இந்துக்கள் சென்று வருகிறார்கள். என்னை கூட ஒருவர் அழைத்து சென்று வந்தார், நானும் சென்று வந்தேன். இஸ்லாமியர்களுடைய இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு கிறிஸ்தவர்கள் போகமாட்டார்கள், கிறிஸ்தவர்கள் இந்து கோயிலுக்கு போகமாட்டார்கள். இந்த இது போல ஒவ்வொரு கோயிலுக்கும் பாகுபாடு உண்டு. ஆனால் எல்லோரும் நம்புவது இறைவன் ஒருவனே என்று. இதைத்தான் கடவுள் இல்லை என்று சொல்கிறேன். கடவுள் இல்லை இருந்தால் எல்லோரையும் சமமாகத்தானே அவர்கள் பாவிக்க வேண்டும். இதற்கு அவர்கள் போகமாட்டார்கள், அதற்கு இவர்கள் போகமாட்டார்கள். பின்ன எதற்கு ஏன் வித்தியாசம்? கடவுள் ஒருவரே என்று நம்பினால் எல்லா கோயிலுக்கும் போக வேண்டியதுதானே. போக மாட்டார்கள். அப்படி பார்க்கவே முடியாது. அதனால்தான் இந்த பகுத்தறிவாதி அவர்கள், நீ அவனை போக மாட்டாய், இவனை நீ நம்ப மாட்டாய், அப்படி என்றால் நான் எப்படி இதையெல்லாம் நம்புவது? அதனால்தான் கடவுள் இல்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். தந்தை பெரியார் சொன்னது பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான். நான் சொல்வது ரெண்டாயிரத்து ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு முன்பே இரண்டு மதங்கள் கடவுள் இல்லை என்று சொன்னதுதான்.
அது என்ன அந்த இரண்டு என்றால் சமணமும் பௌத்தமும் தான். இதையெல்லாம் சமண மதத்தை சைவம்தான் முற்றிலுமாக அழித்தது ஏழாம் நூற்றாண்டில்தான். அது யார்? இந்த சைவத்தை பின்பற்றக்கூடிய அந்த நாயன்மார்கள் தான். அதிலும் இந்த நால்வர்கள் தான். அவர்கள் அதுபோல அந்த ஆழ்வார்கள் இருக்கக்கூடிய பனிரெண்டு ஆழ்வார்கள் கோயிலுக்கு போகமாட்டார்கள். ஆனால் இந்துக்கள் எல்லா இடத்து எல்லா கோயிலுக்கும் போவார்கள். அம்மன் கோயிலுக்கு போவார்கள், பிள்ளையார் கோயிலுக்கு போவார்கள், முருகன் கோயிலுக்கு போவார்கள், வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போவார்கள், வீரன் கோயிலுக்கு போவார்கள், மாடன் கோயிலுக்கு போவார்கள். இது அது என்று இல்லாமல் எல்லா கோயிலுக்கும் சென்று வருவார்கள். அவர்களுக்கு அந்த பாகுபாடே இல்லை. அவர்களுக்கு எம்மதமும் சம்மதம்தான். ஆனால் இஸ்லாம் கோயிலுக்கு போக மாட்டார்கள், மசூதிக்கு போக மாட்டார்கள், கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு போக மாட்டார்கள். இது போல மற்ற இடங்களுக்கு போக மாட்டார்கள். தோ சீக்கிய மதம் ஒன்று இருக்கிறது, அங்கே யாருமே போக மாட்டார்கள். நான் சென்று வந்தேன் ஒரு முறை. இது போல மக மதங்கள் மக்களை பிரித்ததை தவிர சேர்க்கவே இல்லை. மதங்கள் எல்லோரையும் பிரித்தது, பிரித்தாண்டது. ஆனால் எல்லாம் மனதிலே தான் இருக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று ஆராய்ந்தால் எல்லோரும் இருப்பதாக சொல்வார்கள். அதனால்தான் இத்தனை மதங்களும். இல்லை என்று சொன்னதற்கும் மதங்கள் பல இருக்கிறது. சீனர்கள் சீனாவிற்கு சென்றால் அவர்களுக்கு எந்த மதமும் கிடையாது, இருக்கிறது. ஆனால் அவர்களை அதை பின்பற்ற மாட்டார்கள். கம்யூனிசம் தான். இது போலத்தான் பல இடங்களில் புத்த மதம் இருந்தாலும் அவர்களுக்கென்று சில வழி சில முறைகள் இருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் மதமே வேண்டாம். எதற்கு உனக்கு மதம்? உனக்கு வேலை கிடைத்தால் போதும், தங்குவதற்கு இடம் கிடைத்தால் போதும், உழைப்பதற்கு அறிவு இருந்தால் போதும், கல்வி இருந்தால் போதும், ஆடை கிடைக்கிறது, எல்லா இடத்திலும் கிடைக்கிறது. பின்ன எதற்கு உனக்கு கோவில், எதற்கு வழிபாடு? எனவே இதெல்லாம் ஒரு தவறான விஷயங்களைத்தான் எல்லோர் மனதிலும் பரப்பியுள்ளார்கள். அதை நான் புரிந்து கொண்டேன். நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? உங்களுக்கு அது பற்றி புரிதல் உண்டா என்று சொல்லி இந்த கேள்வியை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன்.